இது எந்த சாரி அரசு, விமலுக்கு வந்த சந்தேகம் என்பதாக தினக்குரல் பத்திரிகை ஒரு தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளவர்கள் இடதுசாரியிலிருந்து முழுமையாக வலதுசாரிகளாக மாறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அப்பால் வலதுசாரி அடிப்படைவாதிகளாக மாறியிருக்கிறார்கள் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே அவருடைய கருத்து குறித்து நாம் இப்போது அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகை இது தொடர்பான செய்தியினை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் விமல் கூறும்போது, மத்திய அதிவேக வீதியின் 37 கிலோமீட்டர் பகுதி நிர்மாண பணி பல வருடங்களின் பின்னர் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அன்று பல்வேறு காரணங்களை காட்டி போலியான போராட்டங்கள், அந்த வீதி தொடர்பான பொய்யான மாயைகளை செய்யாமல் இருந்திருந்தால் இப்போது அந்த வீதியை நிர்மாணிக்கப்பட்டு முழுமையடைந்திருக்கும். அந்த மாயை உருவாக்கியவர்களே இப்போது பல வருடங்களின் பின்னர் தாமதத்திற்கான 5 பில்லியன் ரூபாய் நஷ்டஈட்டையும் வழங்கி அன்று நிர்மாணிக்க செலவாகக்கூடிய தொகையை விடையும் 3-4 மடங்குக்கும் அதிகளவான செலவிலேயே இப்போது குறித்த பகுதியை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக விமல் வீரவன்ச குற்றம் சாட்டுகிறார். இவ்வாறு மக்கள் பணமும் தேசிய பணமுமே வீணடிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சதமாக சேமிப்பதாக கூறும் அரசாங்கமே தாமதத்திற்கு காரணமாகி இப்போது முன்னரை விடவும் அதிகளவான செலவில் அதனை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதேவேளை தற்போது மின்சார சபை ஊழியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மின்சார சபை சட்டமூலத்துக்கு எதிராகவே தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளவர்கள் வாக்களித்தார்கள். இவர்களின் தொழிற்சங்கத்தினரும் அப்போது போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். அரச உரித்துடனேயே மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறியவர்கள் இப்போது அதே சட்டமூலத்துக்கு பவுடர் பூசி சர்வதேச நாணயத்தின் கோரிக்கைகளுக்கு அமைய மின்சார சபையை துண்டுகளாக்கி பல்வேறு நபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் காட்டிக் கொடுக்கவே செயற்படுகிறார்கள். பேரல் இடதுசாரிகளாக இருந்தாலும் இப்போது முழுமையாக வலதுசாரி அடிப்படைவாதிகளாக இருக்கிறார்கள். ரணிலுக்கும் அப்பால் இவர்கள் செல்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவின் தாளத்துக்கு ஏற்றவாறே முன்னர் செயற்பட்டார்கள். இப்போது செவனகல சீனி தொழிற்சாலை இந்திய நிறுவனத்துக்கு கொடுக்க அந்த தொழிற்சாலையை வீழ்த்தியிருக்கிறார்கள். அத்துடன் மின்சார சபை போன்று அரச வங்கிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் ஊழியர்களும் மின்சார பாவனையாளர்களும் இந்த செயற்பாடுகளுக்கு எதிராக கைகோர்க்க வேண்டும் என்பதான கருத்தினையும் விமல் வீரவன்ச தன்னுடைய பழைய நண்பர்களுக்கு எதிராக இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார்.